November 16. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனின் மகத்துவங்களை சொல்லுங்கள். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் 66 வசனங்கள் 5 முதல் 12 மற்றும் 16 முதல் 20 வரை. தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார். ஆற்றை கால்நடையாய்க் கடந்தார்கள். அங்கே அவரில் களி கூர்ந்தோம். அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது. துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோடே வைக்கிறார். தேவனே, எங்களை சோதித்தீர். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். வசனம் 16. தேவனுக்கு பயந்தவர்களை நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன். என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரமுண்டாவதாக. குறிப்பு வசனம்: அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். சங்கீதம் 66:18. எங்கள் சபையின் சாட்சி நேரத்தில் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவன் எவ்வாறு கிரியை செய்தார் என்பதை சாட்சியாய் பகிர்வார்கள். ஆன்டி அல்லது சகோதரி லாங்ஃபோர்ட் என்று எங்கள் சபை குடும்பத்தினரால் அறியப்பட்ட அவர் தேவனை மனதார துதிப்பதில் பெயர் பெற்றவர். அவர் தனது ரட்சிப்பின் சாட்சியை பகிர்ந்து கொண்டபோது ஒரு அழகான ஊழியத்தை செய்வார் என்று எவரும் எதிர்பார்க்கலாம். ஆம், தன்னுடைய ஜீவியத்தை கிருபையாய் மாற்றிய தேவனுக்கு துதி செலுத்த அவருடைய இருதயம் துடித்தது. இதேபோல் 66ஆம் சங்கீதத்தை எழுதிய சங்கீதக்காரனின் சாட்சியில் தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி அவருடைய இருதயம் பூரிப்படைகிறது.
தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் என வசனம் 5இலும், தேவன் அற்புதமான விதத்தில் விடுவித்து அவர்களை நடத்தி வந்தார் என வசனம் 6இலும், உயிரோடே பாதுகாத்தார் என வசனம் 9இலும், மற்றும் உபத்திரவம் அனுபவங்கள் ஆகியவற்றின் பாதையில் கடந்து நன்மையான இடத்தை அவருடைய ஜனங்கள் அடைந்திருக்கின்றனர் என்பதை வசனங்கள் 10 முதல் 12இலும் சாட்சியிடுகின்றார். கிறிஸ்தவ விசுவாசிகளுடன் நமக்கு சில பொதுவான வாழ்க்கை அனுபவங்கள் இருப்பினும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணத்திலும் பிரத்யேகமான அனுபவங்கள் அவரவர்க்கு கிடைக்கின்றன. தேவன் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்த தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டா? தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள், அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததைச் சொல்லுவேன் என தேவன் செய்த பகிர்ந்து கொள்ள சிறந்த சாட்சிகளை அவர் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு அற்புத விதமாய் செயல்பட்டார் என்பதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய மக்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய குணாதிசயத்தை பற்றிய உங்கள் அனுபவங்களை மற்றவர்களுடன் எவ்வாறு எளிதாக பகிர்ந்து கொள்ளலாம்? மற்றவர்கள் அவருடைய அற்புதமான செயல்களை பகிர்ந்து கொள்வதைக் கேட்டபோது அவரை மேலும் நம்புவதற்கு நீங்கள் எவ்வாறு தூண்டப்பட்டீர்கள்? அன்பான பரலோக தகப்பனே, உமது இரக்கத்தின் பல்வேறு வெளிப்பாடுகளில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். இந்த விஷயங்களை எனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளாமல் எல்லாருக்கும் அறிவிக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.